ஒரு நபித்தோழர் பள்ளியிலே உட்கார்ந்து இருக்கிறார் ரசூலுல்லாஹி சொல்லாஹு அழகி வசல்லம் அந்த பள்ளியிலே உட்கார்ந்து இருக்கக்கூடிய அந்த அந்த நபித்தோழரை சந்திக்கிறார்கள் சந்தித்து கேட்டார்கள் அபு உமாமா ஏன் தொழுகை இல்லாத இந்த நேரத்திலே பள்ளிவாசலிலே உட்கார்ந்து இருக்கிறார்கள் யார் ரசூல்லா கவலை யார் ரசூலல்லா கடன் என்று அபு உமாமா இந்த வார்த்தையை எல்லா தொழுகைக்கு பிறகும் சொல் எல்லா நேரங்களிலும் சொல் அல்லாஹும் இன்னி அழுது பிக யா அல்லா பாதுகாப்பை தேடுகிறேன் மினல் ஹம் யூ வல் துக்கத்திலிருந்தும் கவலைகளிலிருந்தும் வா அழவு துபிகெ மின்ஜிவல் கசல் யா எல்லா சோம்பேறித்தனத்திலிருந்தும் ஏழாமையிலிருந்தும் என்னை பாதுகாத்துக்கொள் வா அழவு துபி கமின் வல் புகுல் யா எல்லா கஞ்சத்தனத்தில் இருந்தும் யா எல்லா கோழைத்தனத்தில் இருந்தும் வ அழவு துபி கமின் அகாலபத்தி தை ரிஜால் யா எல்லா கடனிலிருந்தும் அதன் காரணமாக மக்கள் என்னை மிகைப்பதிலிருந்தும் என்னை பாதுகாத்துக்கொள் என் அல்லாஹ் விடத்தில் கேல் அபூ உமாமா அல்லாஹ் நீக்குவான் அபுமா சொன்னார்கள் நான் கேட்டேன் அல்லாஹ் நீக்கினான் கேட்டீர்களா அழைத்தீர்களா அல்லாவிடத்தில் முறையீட்டீர்களா